பீகாரில் ஆட்சி அமைக்க ஆளுநரை சந்தித்து ஜேடியு தலைவர் நிதிஷ்குமார் உரிமை கோரினார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷ் விவரிக்க கேட்போம். ரமேஷ், பீகார் முதல்வராக பத்தாவது முறையாக நாளை பொறுப்பேற்க இருக்கிறார் நிதிஷ்குமார். இந்த நிலையில ஆட்சி அமைக்க ஆளுநரை சந்தித்து உரிமை கோரியிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் அறிகிறோம். முழு விவரங்கள் என்ன?
சற்று முன்னதாக சட்டப்பேரவை வளாகத்தில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் சட்டமன்ற குழு கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சட்டமன்ற குழு தலைவராக நிதிஷ்குமார் தேர்வு செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து தற்போது கூட்டணி கட்சிகளின் தலைவர்களுடன் ஆளுநர் மாளிகைக்கு வந்திருக்கிற நிதிஷ்குமார் ஆளுநர் ஆரிஃப் முகமது கானை சந்தித்து முறைப்படி ஆட்சி அமைக்க உரிமை கோரியிருக்கிறார். அவருடன் கூட்டணி கட்சிகளை சார்ந்த முக்கிய தலைவர்களும் உடன் சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் அவர்களின் சட்டமன்ற உறுப்பினர்கள் வழங்கிய ஆதரவு கடிதத்தையும் ஆளுநரிடம் சமர்ப்பித்திருக்கிறார். அந்த ஆதரவு கடிதத்தை பார்த்து போதிய எண்ணிக்கையில் அவர்களுக்கு பெரும்பான்மை இருக்கிறது என்பது ஆளுநருக்கு மனதில் பட்டால் உடனடியாக அவரை ஆட்சி அமைக்க முறைப்படி ஆளுநர் அழைப்பு விடுப்பார். தற்போது இந்த கூட்டணிக்கு இருநூத்தி இரண்டு உறுப்பினர்களின் ஆதரவு இருப்பதால் நிச்சயமாக ஆளுநர் அவருக்கு ஆட்சி அமைக்க இன்னும் சற்று நேரத்தில் முறைப்படி அழைப்பு விடுப்பார். இருப்பினும் பதவி ஏற்புக்கான ஏற்பாடுகள் ஏற்கனவே நடைபெற்று வருகிறது. நாளை காலை பதினொன்று முப்பது மணிக்கு நிதிஷ்குமார் பத்தாவது முறையாக பதவியேற்க இருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.